வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது நாளுக்கு நாள் விருத்தி. ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீது ராஜாவாகும் போது முப்பது வயதாயிருந்தான். அவன் நாற்பது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் மனுஷரோடு கூட எருசலேமுக்கு போனான். அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை என்றார்கள். ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான். அது தாவீதின் நகரமாயிற்று. ஆம், எவர்கள் தாவீதை அற்பமாய் நினைத்தார்களோ அவர்கள் முன்பதாகவே கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அதற்கு காரணம் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்றால் நீங்களும் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து ஆசீர்வாதமாய் காணப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.